ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்துள்ள 4 புதிய தொழிலாளர் சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி தொ.மு.ச பேரவை சார்பில் சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாலாஜியிடம் கேட்டு பெறலாம். பாலாஜி, போராட்டத்தில் என்ன வலியுறுத்தப்படுது?
ஒன்றிய மோடி பாஜக அரசு நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினர்களிடம் விவாதமின்றி 4 தொழிலாளர் தொகுப்பு சட்டங்களை தன்னிச்சையாக நிறைவேற்றி அமல்படுத்தியதை கண்டித்து தொ.மு.ச சார்பில் சென்னை சாஸ்திரி பவன், நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய சாஸ்திரி பவன் முன்பு அதாவது தொமுசவின் பேரவைத் தலைவராக இருக்கக்கூடிய நடராஜன் தலைமையில் தான் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இந்த 4 தொழிலாளர் சட்டங்களை எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிற சூழலில் குறிப்பாக இந்த ஆர்ப்பாட்டத்தை பொறுத்தவரையில் மோடி அரசின் தலைமையிலான இந்த பாஜக அரசு கார்ப்பரேட் இந்துத்துவா கூட்டணியின் வெளிப்பாடாகவே இந்த 29 தொழிலாளர் சட்டங்களை 4 தொகுப்புகளாக மாற்றுகிற சட்டங்கள் மாற்றியுள்ளது. அதே போல 150 கால தொழிலாளர் போராட்டங்களின் ஈட்டி தந்த உரிமைகளை முற்றிலுமாக நீர்த்து போக செய்யக்கூடிய வகையில் தான் இந்த சட்டங்களின் தொகுப்புகள் தற்போது அமைக்கப்பட்டுள்ளது. இதனை ஏற்கத்தக்கது என்றும் இதற்கு கண்டனம் தெரிவித்த வகையில் தான் தற்பொழுது இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் தொமுசவை சேர்ந்த சுமார் 50க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் தற்போது இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிற சூழ்நிலையில் ஏற்கனவே இந்த சட்ட தொகுப்புகளை முறையாக விதிகளை தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட மாநிலங்கள் இன்னும் உருவாக்கவில்லை என்றும் பாஜக அல்லாத எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநில அரசுகள் தொடர்ந்து ஒன்றிய பாஜக ஆட்சியினால் கருத்து கேட்பு உள்ளிட்ட நடவடிக்கைகள் புறக்கணிக்கப்படுவதாகவும் அந்த கூட்டாட்சி எதிராக மோடி அரசு தன்னிச்சையாக தொடர்ந்து செயல்படுவதும் இதற்கு கண்டனம் தெரிவித்துதான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது.
மேலதிக விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.